ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் Coach Kirthannaa. நாமளும் காலையில் தூங்கி எழுந்து மொபைலில் ஏதாவது ஒரு motivation வீடியோவை பார்க்குறோம். அது பார்க்குற வரைக்கும் தான் motivation ஃபீல் எல்லாம். அதுக்கப்புறம் அந்த ஃபீல் காற்றுல கலந்துடும். நீங்கள் உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆகணும், காசு சம்பாதிக்கணும்னு திங்க் பண்ணுறீங்க இல்லையா? இது எவ்வளோ ஈஸி தெரியுமா? நீங்கள் ஒன்றும் அந்த ப்ராசஸை புதுசாக க்ரியேட் பண்ணணும்னு இல்லை, ஆல்ரெடி அந்த ப்ராசஸ் எல்லாம் உருவாகிடுச்சு. அந்த சக்ஸஸ் ப்ராசஸை நமக்கு தெரிஞ்ச எத்தனையோ பேர் ஃபாலோ பண்ணிவிட்டு அவங்க லைஃப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போய் இருக்காங்க. அதை நாமளும் செஞ்சால் மட்டும் போதும். அதாவது காப்பி அடித்தா போதும், வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். ஐயோ அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குமேன்னு திங்க் பண்ணாதீங்க. அது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி 17 ஹேபிட்ஸ் தான். இந்த 17 ஹேபிட்ஸும் பல சக்ஸஸ் பீப்புள்ஸ் கிட்ட பேட்டி கேட்டு ஒரு ஃபேமஸான மேகசினில் சொல்லியிருந்தாங்க. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சக்ஸஸ்ஃபுல் பீப்புள்னால் Ambani family, Elon Musk, Sachin Tendulkar, Modi இவங்க மட்டும் இல்லை, உங்கள் துறையை சார்ந்த வெற்றியாளர்களாகவும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க வெற்றியாளர்களாகவும் கூட இருக்கலாம். அவங்க பழக்கங்களை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், நான் சொல்கிற ஹேபிட்ஸ் கண்டிப்பாக அவங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களே உங்களுக்கு ரேட்டிங்கை கொடுங்க. 17ல் எத்தனை ஹேபிட்ஸ் ஆல்ரெடி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First habit, avoid screen before sleep. வெற்றியாளர்கள் பெரும்பாலும் அவங்க தூங்க போகிற நேரத்துக்கு 1 hour முன்னாடியே மொபைல், டிவி, லேப்டாப் அப்படின்னு எதையுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. புத்தகம் படிக்கிறது, ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அடுத்த நாள் செய்ய வேண்டிய வேலைகளை எழுதி ஷெட்யூல் போடுறது, இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஸ்க்ரீன் டைம் அவாய்ட் பண்ணுறதால அவங்களுக்கு தூக்கம் மட்டும் தூங்குறது இல்லை, ஆழ்ந்த தூக்கத்தை ஏற்படுத்திப்பாங்க. இது நெக்ஸ்ட் டே மார்னிங்கை ரிஃப்ரெஷிங்காக ஸ்டார்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும். Second habit, early morning wake up. Most of the successful people அதிகாலையில் எழுறத ஹேபிட்டாக வச்சுட்டு இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எழுங்க. அட்லீஸ்ட் சன்ரைஸ்க்கு முன்னாடியாவது எழ ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு நல்ல பழக்கம் மட்டும் இல்லை, இதனால் எக்ஸ்ட்ரா டேஸ் கூட கிடைக்கும். இதை பற்றி ஒரு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Third habit, proper breath. நம்மள நிறைய பேர் மூச்சு ஜஸ்ட்டு உள்ள வெளியேன்னு விட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் ப்ராப்பர் ப்ரீத் பண்ணுறோமான்னு கேட்டால் அது இல்லை. மூச்சு உள்வாங்கும் போது வயிறு பெருசாகி, மூச்சு வெளியேறும்போது வயிறு சுருங்கணும். இது நம்ம சக்ஸஸுக்கு முக்கியமானது. ஏன்னா பிரெயின் ஃபங்க்ஷனை நல்லா தூண்டிவிடும். ஜஸ்ட் 10 மினிட்ஸ் ஆவது டீப் ப்ரீத்தை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வயிறு வரைக்கும் சுவாசம் போகும். அது நாளடைவில் ஒரு பழக்கமான ஹேபிட்டாக மாறும். Fourth habit, eat fruits. பெரும்பாலான வெற்றியாளர்களின் பிரேக்ஃபாஸ்ட்டே ஃப்ரூட் சேலட்டாக தான் இருக்குது. இல்லைன்னா ஒரு பழம் கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. அது எந்த பழமாக வேணாலும் இருக்கலாம். இது நம்ம கட்டுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மோட குடல், அதாவது கட் எனர்ஜி தான் நம்ம மைண்ட் எனர்ஜியை கண்ட்ரோல் பண்ணுது. இது ஒன்றோடு ஒன்று சார்ந்து தான் இருக்கும். Fifth habit, clean your work place. சுத்தமான இடத்துல உட்காந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் குப்பை மாதிரி இருக்க இடத்துல உட்காந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. உங்கள் டேபிளை எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. அதே போல் மற்றவங்க சுத்தம் பண்ணி வைக்கணும்னு திங்க் பண்ணாமல் நீங்களே க்ளீன் பண்ணி ஒர்க் செய்ய ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஃபீலிங் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா உங்கள் ப்ரொடக்டிவிட்டியை நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ டோப்பமைனும் நல்லா க்ரியேட் ஆகும். அதனால் உற்சாகமாக செய்வீங்க எந்த வேலை செஞ்சாலும். ஸோ நீங்கள் வேலை செய்கிற இடத்தையோ அல்லது டேபிளையோ சுத்தம் பண்ணிவிட்டு ஒர்க் செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். Sixth habit, talk regularly your friend. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்டுக்கு டெய்லியும் கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு எவ்வளோ பிஸியான டேவாக இருந்தாலும் பரவாயில்லை, இதையுமே பழக்கப்படுத்திக்கோங்க. அவங்க பண்ணலை ஸோ நானும் கால் பண்ண மாட்டேன் அப்படின்னு இல்லாமல் வீம்பு பிடிக்காமல் நான் மட்டும்தான் எப்பயுமே பண்ணுறேன், அவங்க காலே பண்ணுறதில்ல அப்படின்னு திங்க் பண்ணாமல் டெய்லியும் ஒரு கால் இல்லைன்னா ஒரு மெசேஜ் பண்ணி பாண்டிங்கை ஸ்ட்ராங் ஆக்குங்க. வாழ்க்கையில் பணம் மட்டும் முக்கியம் இல்லை, நல்ல நண்பர்களும் உறவினர்களும் அதை விட முக்கியம். ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். Seventh habit, walk 30 minutes daily. நிறைய வெற்றியாளர்கள் டெய்லியும் 30 மினிட்ஸாவது வாக்கிங் போவாங்க. வாக்கிங் போகணுன்னா மார்னிங் ஆர் ஈவினிங் தான் போகணும்னு இல்லை. சில வெற்றியாளர்கள் எப்போ என்னால் சரியான முடிவு எடுக்க முடியலையோ அப்போ நான் வாக்கிங் பண்ணுவேன்னு ரிஜிஸ்டர் பண்ணி இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தில் என்ன டிசிஷன் எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற கிளாரிட்டி எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ எல்லாம் நீங்கள் மென்டலாக டயர்டாக ஃபீல் ஆகுறீங்களோ, டிப்ரெஷன், ஃப்ரஸ்ட்ரேஷன், கன்ஃபியூஷனில் இருக்கீங்களோ அப்போயெல்லாம் எழுந்து நடங்க. அந்த நட உங்கள் பாடிக்கும் சரி உங்கள் மைண்டுக்கும் சரி ஒரு ரீசார்ஜாக இருக்கும். Eighth habit, Pomodoro technique. Pomodoro டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் ஒர்க்கை ப்ரொடக்டிவாக செய்ய முடியும். அது எப்படின்னா, ஒரு ஹியூமன் பீயிங்கால் 25 மினிட்ஸ் மட்டும்தான் ஃபோக்கஸாக ஒர்க் பண்ண முடியும். ஸோ ஆஃப்டர் 25 மினிட்ஸ் ஒரு பிரேக் எடுங்க, 5 மினிட்ஸ்க்கு மட்டும். எகைன் உங்கள் ஒர்க்கை ஃபோக்கஸாக செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபோக்கஸ் இருந்தால் உங்கள் வேலையில் எந்த பிசுறுமே இருக்காது, வேலை செய்ய நல்லாயிருக்கும். ஸோ அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் தான். அதோட டைம் வேஸ்ட்டும் பண்ண மாட்டீங்க. Ninth habit, track your expense. ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன செலவு செய்கிறீங்கன்னு ஒரு நோட்டில் எழுதி வைங்க. இல்லைன்னா எக்ஸல் ஷீட்டை யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் செலவு பண்ணுற ஒவ்வொரு ரூபாய்க்கும் துல்லியமான கணக்கு எழுதுங்க. அது ஒரு ரூபாய் இருந்தால் கூட கணக்கில் வரணும்.
கணக்கு எழுதி செலவு பண்ணுறது எல்லாம் கஞ்சத்தனம் அப்படின்னு திங்க் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மேஜிக் நடக்கும். அந்த மேஜிக் உங்கள் பர்ஸில் காசை தங்க வைக்கும். 10th habit, early morning success story. உங்கள் டேவை ஸ்டார்ட் பண்ணும்போது ஏதாவது ஒரு வெற்றியாளர்களின் சாதனை, கடந்து வந்த பாதை இது போல் படிச்சிங்கன்னா, இல்லைன்னா பாட்காஸ்டில் கேட்டிங்கன்னா அந்த டே ஃபுல்லாக நீங்கள் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. ஏன்னா உங்கள் மைண்டுக்கு இவரால் செய்ய முடிஞ்சு இருக்குன்னா என்னாலையும் செய்ய முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ட் உங்களுக்கு நீங்களே விதைச்சிக்கிட்டே இருப்பீங்க. இது நிறைய வெற்றியாளர்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த ஸ்டோரி அவங்களுக்கு உந்துதலாக இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. 11th habit, create a vision and mission board. Most of the successful people சொல்கிற விஷயம் என்னவா இருக்குன்னா, நான் இன்னும் ஒரு மாதத்தில் இதை செய்யணும், இல்லைன்னா 3 மாதத்தில் இந்த ஸ்டேஜை ரீச் பண்ணி இருக்கணும், இந்த மாதிரியான ஷார்ட் டேர்ம் விஷன் போர்டையும் லாங் டேர்முக்கு, அதாவது 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்க்குள்ளே இந்த மிஷனை கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒரு கோலை செட் பண்ணி விசிபிளாக ஒரு ரோட் மேப்பை போட்டு ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அதை அச்சீவ் பண்ணவும் முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. 12th habit, avoid sugar and milk. இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். நிறைய செலிப்ரிட்டிஸ் யாருமே பாலோ சர்க்கரையோ எடுத்துக்கிறதே இல்லை. மில்கில் இருக்கும் நியூட்ரிஷன் கண்டென்ட் நம்ம பாடியில் சளி பிடிக்க வைக்கிது. ஸோ மில்கை அவாய்ட் பண்ணுங்கள். உங்கள் சர்க்கிளில் இருக்கிற அச்சீவ் பர்சனை வேணும்னா கேட்டு பாருங்கள். அவங்க பாலை குடிக்கிறதே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதே போல் ஒயிட் சுகர் நம்ம மூளையை டம்மி பீஸாக மாற்றி உட்கார வச்சிடும். ஹெல்த்தியான பாடி அண்ட் மைண்ட் வேணும்னா மில்க் அண்டு ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணுங்கள். இதை நிறைய வெற்றியாளர்கள் ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. 13th habit, practice gratitude. அதாவது நன்றி தெரிவிக்கிறது. நன்றி உணர்வோடு இருக்கணும். இந்த நொடியில் உங்ககிட்ட இருக்க விஷயத்தை நினச்சி அதுக்கு நன்றி சொல்லுங்கள். இன்றைக்கி நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்க, இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க இந்த நொடியில் எத்தனையோ பேர் ஆரோக்கிய குறைவால் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. நீங்கள் என்ன வேணும்னாலும் செய்ய முடியும் அப்படின்ற சுதந்திரத்துக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா பல நாடுகள் அந்த சுதந்திரம் இருக்கிறது இல்லை. நிறைய கட்டுப்பாடுகளுக்கு இடையில தான் அவங்க வாழ்க்கை இருக்குது. இது நம்ம வாழ்க்கையில் இல்லை, நம்ம பாதுகாப்பான இடத்துல தான் வாழ்ந்துக்கிட்டு வரோம் அப்படின்னு நம்ம வாழ்க்கைக்கு நன்றி தெரிவித்து நன்றி உணர்வோடு இருங்க. இது உங்களை பாசிட்டிவாக ஃபீல் பண்ண வைக்கும். 14th habit, self affirmation. Self அஃபர்மேஷனாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது உறுதிமொழிகள். நான் ஹெல்த்தியாக இருக்கேன், எனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும், பிரபஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு காமனாக இல்லாமல் முழுக்க முழுக்க உங்கள் ஃபோக்கஸை நோக்கி ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும். அதாவது உங்கள் ட்ரீம் ஜாப், ட்ரீம் கம்பெனியில் வேலை கிடைக்கணும் அப்படின்னா ஜாப் அஃபர்மேஷனை க்ரியேட் பண்ணுங்கள். நல்ல ரிலேஷன்ஷிப் வேணும்னா லவ் அஃபர்மேஷனை உருவாக்குங்க.
நல்ல ஆடம்பரமான லக்ஸுரி ஹவுஸ் நீங்கள் வாங்கணும்னு திங்க் பண்ணிங்கன்னா ட்ரீம் ஹவுஸ் அஃபர்மேஷனை வையுங்க. நீங்கள் நிறைய பேருக்கு அன்னதானம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா டொனேட் ஃபுட் அஃபர்மேஷனை க்ரியேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எது உங்களுக்கு குயிக்காக நடக்கணுமோ அதுக்கான அஃபர்மேஷனை உருவாக்குங்க. அதை எழுதுங்க. அதை உங்கள் வாய்ஸில் கேளுங்க. இதை கண்டினியூவாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது உங்களால் ரொம்ப வேகமாக அடைய முடியும். 15th habit, take notes. ஒவ்வொரு நாள் இரவையும் அந்த நாள் ஃபுல்லாக எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்றத எழுதுங்க. அதாவது சும்மா ஏனோ தானோன்னு எழுதாமல் எவ்ரி 1 ஹவரையும் ரிமைண்ட் பண்ணி எழுதுங்க. அப்போ தான் அந்த நாள் எந்த அளவுக்கு ப்ரொடக்டிவாக கொண்டு போயிருக்கோன்னு தெரியும். சிம்பிளாக சொல்லணுன்னா உருப்படியாக செஞ்சோமா இல்லை சொதப்பி வச்சோமான்னு தெரியும். இதன் மூலியமாக நெக்ஸ்ட் டேவை வேஸ்ட் பண்ணாமல் யூஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும்னு டிசைட் செய்வீங்க. 16th habit, speak 5 minutes. டெய்லியும் கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு 5 மினிட்ஸ் பேசுங்க. அது உங்கள் பேச்சு திறனை அதிகரிக்கும். இது ஏன் நான் பண்ணணும், நான் எந்த ஆஃபீஸ்லேயும் போய் மீட்டிங்காக எடுக்க போகிறதில்ல, நான் ஒரு மேடை பேச்சாளரும் இல்லை அப்படின்னு திங்க் பண்ணாதீங்க. ஏன்னா இது நீங்கள் மற்றவங்க கிட்ட எப்படி பேசணும் அப்படின்ற பாடி லாங்குவேஜை கற்றுக் கொடுக்கும். 17th habit, discover your stage. Actor Vijay Antony கிட்ட ப்ரெஸ் மீட்டில் உங்கள் சக்ஸஸ்க்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டப்போ அதுக்கு அவர், நான் இந்த ஸ்டேஜில் இருந்தேன், மேலே அந்த ஸ்டேஜுக்கு போகணுன்னா என்ன செய்யணும் அப்படின்னு திங்க் பண்ணி அதன் வழியில் போனேன் அப்படின்னு சொன்னார். இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது, அட்லீஸ்ட் அவருக்கு நாம் எந்த இடத்துல இருக்கோன்னு தெரியுது, எங்கே போகணுன்னு தெரியுது. ஸோ மக்களே, நம்முடைய அட் ப்ரெசன்ட் நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் உங்கள் க்ரோத்தை நோக்கி செயல்பட்டு உங்கள் டெஸ்டினி பிளேஸை கண்டுபிடிங்க. இதைத்தான் விஜய் ஆண்டனி சொல்கிறாரு. அவ்வளோதான் மக்களே, பிரபலங்களாக இருக்க வெற்றியாளர்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அந்த காமனான 17 ஹேபிட்ஸ் இதுதான். இதில் எது எல்லாம் நீங்கள் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, எக்ஸ்ட்ராவாக எந்த ஹேபிட்டை ஆட் பண்ண போகிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.